ஒவ்வொரு இடத்துல வந்து இந்த நண்டுக்கு ஒவ்வொரு ஒரு பேரை சொல்லி சொல்லுவாங்க. இந்த நண்டு வந்து ஒரு கடல்ல இருந்து புடிச்சு கண்டு வர்றதுலேருந்து நீங்கள் ஒரு ஃபேமஸான ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடும் வர இந்த நண்டிட விலைகள் என்ன மாதிரி மாறுபட்டு போய்க்கின்றதுன்றதை இந்த வீடியோவில் சொல்லலாம். இந்த நண்டிட விலை வந்து இந்த நண்டிட நிறையிலையும் அதே நேரம் இந்த நண்டிட சதையிற இறுக்கம், அதாவது தண்ணி தன்மை இல்லாமல் இறுக்கமான சதை உள்ள நண்டு விலையை நிர்ணயிக்குது. இந்த நண்டுகள் வந்து பெருமளவு ஏற்றுமதியை நோக்கமாக கொண்டுதான் இந்த கொள்வனவு விற்பனைகள் எல்லாம் நடைபெறுது. இந்த நண்டுகள் கடலிலிருந்து பிடிக்கப்பட்ட பின்னர் ஒரு ஏழு நாட்கள் வரை உயிரோடு இருக்கக்கூடிய தன்மை கொண்ட நண்டுகள். இது அதிக அளவில் இந்த நண்டை பிடிக்கிறதுக்கு கூடுகளை தான் பயன்படுத்துவாங்க. இந்த நீங்கள் பார்க்குறீங்க, இப்படித்தான் இந்த கூடு இருக்கும். இதை நல்ல நண்டான்னு சொல்லி எப்படி பார்க்குறேன்னு சொல்லி சொன்னால்,
இதில் அமர்த்துறது.
பிடிச்சிக்கணும். எதில் அமர்த்தணும்?
இதில் இதில் அமர்த்தப்பட்டா வாட்டர் வாட்டர் அமர்த்தப்படாட்டி நல்ல
ஆ, இதில் அமர்த்தேக்கல அது அம அமர்த்தப்பட்டா வாட்டர், அமர்த்தப்படாட்டிக்கு நல்ல நண்டு.
மீனவர்கள்ட்ட இருந்து கொள்வனவு செய்கிற ஒரு முதலாளி.
கேள்வி.
இந்த கருப்பு நண்டு தொடர்பாக உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களையும் அதுகள கிரேடிங்களையும் அதில் விலைகளை பற்றி சொல்லுங்க.
தொள்ளாயிரத்தி முப்பது கிராமுக்கு மேற்பட்ட நல்ல நண்டு, அதாவது அமர்த்தப்படாத நல்ல நண்டு தற்போதைய விலை ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ம்
ஏன்னுவங்க நானூறு கிராமுக்கு குறைஞ்ச நண்டுகளை வந்து பிடிக்கிற இல்லைன்னு சொல்லி சொன்னால், இலங்கையில் வந்து பதிமூன்று சென்டிமீட்டருக்கு குறைவான நண்டுகளை வந்து பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்குது. இப்போ வந்து ஒவ்வொரு நண்டுகளையும் நிறுத்து அதை என்ன வெயிட்டில் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
என்ன நண்டு அண்ணா?
டபுள் எக்ஸ்எல்
இது டபுள் எக்ஸ்எல். திராசில் வச்சு காட்டுங்க, இது எவ்வளோ இருக்குன்னு.
ஒரு கிலோ
ஒரு கிலோ.
தொள்ளாயிரத்தி ஐம்பது
ம் இது எக்ஸ்எல்.
எக்ஸ்எல்
ஓகே.
லார்ஜா லார்ஜ் நானூறு கிராமுக்கு மேலே இருக்கிறது மீடியம்.
லார்ஜ் நானூறுலேருந்து
வந்து ஓட்ட லார்ஜ் லார்ஜ்
ஓட்ட லார்ஜ். இதேன் ஓட்ட லார்ஜ்ன்றது?
சாதாரண பம்மிங் இருக்கிறதால இது ஓட்ட லார்ஜ்.
ஆ, இது எத்தனை கிராமுக்கு மேலே இருக்கும்?
இது ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கு.
ஆ, இதை வச்சு
இந்த நண்டுகளை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நண்டுகள் பார்க்குறதுக்கு இந்த கருப்பு நண்டுகள் மட்கிரப் மாதிரியே தான் பார்க்குறதுக்கு இருக்குது. ஆனால் வந்து இது மட்கிரப் இல்லை, இதை வந்து கடுக்காய் நண்டுன்னு சொல்லி சொல்கிறது. இதில் வித்தியாசத்தை பாருங்க. இந்த கடுக்காய் நண்டுகளை வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு தான், ஒரு கிலோ வந்து நூறு ரூபாய்க்கு தான் கொள்வனவு செய்கிறாங்க. கருப்பு நண்டுகளை வந்து இங்கே கொள்வனவு செய்கிற விலையை விட ரெஸ்டாரண்ட்களில் பல மடங்கு அதிகம் வந்து விற்பனை செய்கிறாங்க சமைச்சு.
இலங்கையிலேயே ஃபேமஸான இந்த கறுப்பு நண்டுகளுக்கு பேர் போன ஒரு ரெஸ்டாரண்ட்டோட மெனு கார்ட்டை இதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். உங்களாலேயே கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் இந்த மட் கிரேப், அதாவது இந்த கறுப்பு நண்டுன்னு சொல்லுவாங்க, களி நண்டுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துல வந்து இந்த நண்டுக்கு ஒவ்வொரு ஒரு பேரை சொல்லி சொல்லுவாங்க. இந்த நண்டு வந்து ஒரு கடல்ல இருந்து பிடிச்சி கண்டு வர்றதுலேருந்து நீங்கள் ஒரு ஃபேமஸான ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடும் வர இந்த நண்டிட விலைகள் என்ன மாதிரி மாறுபட்டு போய்க்கின்றிருக்குன்றதை இந்த வீடியோவில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் இப்போ இந்த கடற்கரையில் பிடிக்கிற இடத்துல இந்த நண்டிட விலைகள் சம்பந்தமாக கேட்டு அறிஞ்சு இதில் அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். இந்த நண்டிட விலை வந்து இந்த நண்டிட நிறையிலையும் அதே நேரம் இந்த நண்டிட சதையிற இறுக்கம், அதாவது தண்ணி தன்மை இல்லாமல் இறுக்கமான சதை உள்ள நண்டு என்ற இந்த ரெண்டு விஷயம்தான் வந்து இந்த நண்டோட விலையை நிர்ணயிக்குது. பொதுவாக இந்த நண்டு வந்து double X L, X L, large, medium, water large, water small என்று ஆறு வகையாக வகைப்படுத்துகிறாங்க. இந்த நண்டுகள் வந்து பெருமளவு ஏற்றுமதியை நோக்கமாக கொண்டு தான் இந்த கொள்வனவு விற்பனைகள் எல்லாம் நடைபெறுது. அதிலும் குறிப்பாக சிங்கப்பூர், துபாய் போன்ற அதிகளவு டூரிஸ்ட் வார நாடுகளுக்கு தான் வந்து இந்த நண்டுகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த நண்டுகள் கடலிலிருந்து பிடிக்கப்பட்ட பின்னர் ஒரு ஏழு நாட்கள் வரை உயிரோடு இருக்கக்கூடிய தன்மை கொண்ட நண்டுகள். இதனால தான் வந்து இதை இந்த உயிரோடையே வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மீன்கள் பிடிக்கிற மாதிரி வலையால் இந்த நண்டுகளை பிடிக்க இயலாது. ஆனால் ஒரு சில சந்தர்ப்பங்களில் இந்த நண்டுகள் வலையிலேயும் பிடிபடும். அதிக அளவில் இந்த நண்டை பிடிக்கிறதுக்கு கூடுகளை தான் பயன்படுத்துவாங்க. இந்த நீங்கள் பார்க்குறீங்க, இப்படித்தான் இந்த கூடு இருக்கும். இதை பொதுவாக சொல்லுவாங்க பறிக்கூடுன்னு சொல்லித்தான் இதை சொல்லுவாங்க. இந்த கூட்டுக்குள்ளே வந்து மீன்களை கட்டி விட்டு கடலுக்குள்ளே விட்டுருவாங்க. இந்த மீன்களை சாப்பிட வர்ற நண்டுகள் அந்த கூட்டுக்குள்ளே சிக்கிரும். இப்படித்தான் வந்து இந்த நண்டுகளை பொதுவாக பிடிக்கிறாங்க. இப்போ நாம் பார்ப்போம், ஒரு கடல்ல இருந்து நண்டு வந்த உடனே அந்த முதலாளி எப்படி பார்க்குறேன்னு சொல்லி பார்ப்போம். முதலாவதாக வந்து அந்த நண்டுட தரத்தை தான் செக் பண்ணுறாங்க. அதாவது வந்து அந்த நண்டு வந்து நல்ல நண்டா, இறுக்கமான சதை உள்ள நண்டான்னு சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கு பிறகுதான் வந்து நிறைய கவனிக்கிறாங்க. இது வந்து நல்ல நண்டான்னு சொல்லி எப்படி பார்க்குறேன்னு சொல்லி சொன்னால்,
பிடிச்சி கிடந்து இதில் அமர்த்தணும்.
இதில் அமர்த்துறது. இதில் இதில் அமர்த்தப்பட்டா வாட்டர் வாட்டர் அமர்த்தப்படாட்டி நல்லா.
ஆ, இதில் அமர்த்தேக்கல அது அம அமர்த்தப்பட்டா வாட்டர், அமர்த்தப்படாட்டிக்கு நல்ல நண்டு.
அதுக்கு பிறகுதான் வந்து இந்த நண்டுட நிறைய பார்த்து அதை வந்து எக்ஸ்எல்ஆ, டபுள் எக்ஸ்எல்லா, லார்ஜா, மீடியமான்னு சொல்லி வகைப்படுத்துகிறாங்க. இவர் வந்து இந்த விடத்தல் தீவு கிராமத்தில் நண்டுகளை மீனவர்கள்ட்ட இருந்து கொள்வனவு செய்கிற ஒரு முதலாளி.
இல்லை.
இந்த கறுப்பு நண்டு தொடர்பாக உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களையும் அதுகள கிரேடிங்களையும் அதில் விலைகளை பற்றி சொல்லுங்க.
கறுப்பு நண்டு அதாவது தொள்ளாயிரத்தி முப்பது கிராமுக்கு மேற்பட்ட நல்ல நண்டு, அதாவது அமர்த்தப்படாத நல்ல நண்டு தற்போதைய விலை ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ம்.
அதுக்கு கீழே எக்ஸல்ன்னு சொல்லி இருக்குது.
ம்.
அது வந்து எழுநூற்றி முப்பது கிராமுக்கு தொள்ளாயிரத்துக்கு தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு விடப்பட்ட நண்டு.
ம்.
அது வந்து தற்போதைய விலை நாலாயிரத்தி ஐநூறு ரூபா.
ம்.
அதுக்கு கீழே எழுநூற்றி முப்பதுக்கும் அஞ்சூறு கிராமுக்கும் மே இடப்பட்ட நண்டு வந்து லார்ஜ்ன்னு சொல்கிறது.
ம்.
அது வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா.
ம்.
அதுக்கு கீழே நானூறு கிராமுக்கும் அஞ்சூறு கிராமுக்கும் இடப்பட்ட நண்டு வந்து மீடியம்னு சொல்லி சொல்கிறது.
ம்.
அது வந்து ஆயிரத்தி எழுநூறுரூவா.
ம்.
இதை விட வாட்டர் லாட்ஜ், வாட்டர் ஒன் நண்டு இருக்குது. வாட்டர் லாட்ஜ் வந்து அது வந்து ஒரு கிலோவுக்கு மேற்பட்டது. அதில் விலை வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ம்.
மற்ற வாட்டர் ஒன் அஞ்சூறு கிராமிலேருந்து ஒரு கிலோவுக்கு இடப்பட்டது. அது வந்து எண்ணூறு ரூபா.
ம்.
இதுதான் நண்டோட கிரேட்டிங். இது வந்து அமர்த்துப்பட்டால் வாட்டர் ஒன், அமர்த்துப்படாதீங்க நல்ல நண்டு.
ரைட்.
இதுலேயும் அந்த நானூறு கிராமுக்கும் அஞ்சூறு ரூபாய்க்கும் இடப்பட்ட அமர்த்துப்படாத அமர்த்துப்படுற நண்டு வந்து அது வாட்டர் டூன்னு சொல்லி சொல்கிறது. அது வந்து கிலோ எழுநூறு ரூபா.
எழுநூறு ரூபா. இப்போ நான் நானூறு கிராமுக்கு கீழே இருக்கிற நண்டு
அது நாங்கள் கொள்வனவு செய்ய இயலாது, கொள்வனவு செய்யறே இல்லை இல்லை.
இல்லை. சரி, ஓகே, thank.
ஏன் இவங்க நானூறு கிராமுக்கு குறைஞ்ச நண்டுகளை வந்து பிடிக்கிற இல்லைன்னு சொல்லி சொன்னால், இலங்கையில் வந்து பதிமூன்று சென்டிமீட்டருக்கு குறைவான நண்டுகளை வந்து பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்குது. இந்த நண்டு பிடிக்கிறதுக்கான சட்ட திட்டங்கள் தொடர்பாக ஏற்கனவே நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்க இல்லைன்னு சொல்லி சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தாரேன், அதையும் கட்டாயம் பாருங்கள். இப்போ வந்து ஒவ்வொரு நண்டுகளையும் நிறுத்து அதை என்ன வெயிட்டில் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
என்ன நண்டு அண்ணா?
டபுள் எக்ஸ்எல்
இது டபுள் எக்ஸ்எல். திராசில் வச்சு காட்டுங்க, இது எவ்வளோ இருக்குண்டு.
ஒரு கிலோ
ரைட், ஒரு கிலோ.
தொள்ளாயிரத்தி ஐம்பது
ம்.
எக்ஸ்எல்.
இது எக்ஸ்எல். ஓகே.
லார்ஜா லார்ஜ்
லார்ஜ் எத்தனை கிராமுக்கு மேலே இருக்கணும் லார்ஜ்?
அஞ்சூற்றி பத்து கிராமுக்கு மேலே இருக்கும்,
அஞ்சூற்றி பத்து கிராமுக்கு மேலே இருக்கணும். அஞ்சூற்றி பத்து கிராம்லேருந்து எவ்வளோ கிராமுக்குள்ளே இருக்கணும்?
எழுநூறுக்குள்ளே இருக்கும்
எழுநூறுக்குள்ளே இருந்தால் லார்ஜ்.
லார்ஜ்.
நானூறு கிராமுக்கு மேலே இருக்கிறது மீடியம்.
நானூறுலேருந்து அறுநூறு கிராமுக்குள்ளே இருக்கணும்.
உட்பட்டு இல்லை இல்லை அஞ்சூறு கிராமுக்கு உட்பட்டது மீடியம்.
உட்ப அஞ்சூறுக்குள் உட்பட்டது வந்து மீடியம். என்ன இந்த மீடியம் நண்டு எவ்வளவு ஒரு கிலோ?
இப்போ நாங்கள் எடுக்கிறது ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
லார்ஜ் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா எடுக்கிறது.
பாருங்க பாருங்க. லார்ஜ் நண்டு எவ்வளவு?
ரெண்டாயிரத்தி நானூறுரூவா.
ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ஒரு கிலோ.
இவங்க மீடியம்.
இது மீடியம்.
மீடியம் எத்தனை கிராமுக்கு மேலே இருக்கணும்?
முந்நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருக்கும்.
வைங்க.
இது வந்து ஓட்ட லார்ஜ்.
ஓட்ட லார்ஜ்.
லார்ஜ்
இதே ஓட்ட லார்ஜ்ன்றது?
சாதாரண பம்மிங் இருக்கிறதால இது ஓட்ட லார்ஜ்.
ஆ, இது எத்தனை கிராமுக்கு மேலே இருக்கும்?
இது ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும்.
ஆ, இதை வச்சு காட்டுங்க இருக்கா, எத்தனை இருக்குன்னு பாப்போம். ஓ,
இந்த நண்டுகள் எல்லாம் வந்து வாட்டர் டூ நண்டு, அதாவது வந்து நானூறு கிராமுக்கும் அஞ்சூறு கிராமுக்கும் இடைப்பட்ட அந்த தண்ணி நண்டு, அமத்துப்படுற நண்டுகள் தான் வந்து இந்த நண்டுகள். இந்த கருப்பு நண்டுகள் வந்து சதுப்பு நில கடற்கரை அண்டி தான் வந்து அதிக அளவில் காணப்படும். அதனால தான் இந்த விடத்தல் தீவு அதனை அண்டியுள்ள இந்த கண்டல் தாவரங்கள் நிறைந்த இந்த சதுப்பு நில கடற்கரை அண்டி தான் வந்து இந்த கருப்பு நண்டுகள் வந்து அதிகம் காணப்படுது. இந்த கண்டல் தாவரங்கள் நிறைஞ்ச சதுப்பு நில கடற்கரைகள் வந்து இந்த மட்கிரப்பிட இனப்பெருக்கத்துக்கு வந்து உதவியாக இருக்கிறதால தான் வந்து இந்த பகுதிகளில் வந்து இந்த மட்கிரப் வந்து அதிகமாக காணப்படுது. இந்த நண்டுகளை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நண்டுகள் பார்க்குறதுக்கு இந்த கருப்பு நண்டுகள் மட்கிரப் மாதிரியே தான் பார்க்குறதுக்கு இருக்குது. ஆனால் வந்து இது மட்கிரப் இல்லை, இதை வந்து கடுக்காய் நண்டுன்னு சொல்லி சொல்கிறது. இதில் வித்தியாசத்தை பாருங்கள், இந்த கருப்பு நண்டுக்கும் அந்த நண்டுக்கும் இடையில சும்மா நே கண்ணால் பார்த்தா இதை கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க, இந்த கடுக்காய் நண்டுகள் ஒரு முந்நூறு கிராமுக்கு மேலே வந்து வராது. மேக்சிமம் அந்த நண்டுகள் ஒரு முந்நூறு கிராம் தான் வரும். அப்போ நீங்கள் வேண்டும் போது நீங்கள் உங்களால் இலகுவாக கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து கருப்பு நண்டா இல்லாட்டிக்கு இந்த கடுக்காய் நண்டான்னு சொல்லி உங்களால் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கடுக்காய் நண்டுகளை வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு தான், ஒரு கிலோ வந்து நூறு ரூபாய்க்கு தான் கொள்வனவு செய்கிறாங்க. அப்போ நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க, வேண்டும் போது ரெண்டுக்கும் இடையிலான எவ்வளவு விலை வித்தியாசம் இருக்குது. இதை நீங்கள் ஏமாந்து வேண்டிராதீங்க. இந்த கருப்பு நண்டுகளை வந்து இங்கே கொள்வனவு செய்கிற விலையை விட ரெஸ்டாரண்ட்களில் பல மடங்கு அதிகம் வந்து விற்பனை செய்கிறாங்க சமைச்சு. உங்களால் அங்கெல்லாம் போயிட்டு சாப்பிட இல்லாத நிலையில் இருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு கடற்கரையில் இல்லாட்டிக்கு ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களால் இந்த நண்டை வேண்ட முடியும். நீங்கள் வேண்டி குறைஞ்ச விலையிலேயே இந்த நண்டை வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்க்க இயலும். இலங்கையிலேயே ஃபேமஸான இந்த கருப்பு நண்டுகளுக்கு பேர் போன ஒரு ரெஸ்டாரண்ட்டோட மெனு கார்ட்டை இதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன்.
உங்களாலேயே கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு மீன் பிடியாளர்கிட்டேருந்து இந்த நண்டு எவ்வளோத்துக்கு வாங்கப்படுது, அதே வந்து ஒரு நுகர்வோருக்கு என்ன விலைக்கு விற்பனை செய்யப்படுதுன்னு சொல்லி உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக இந்த நண்டை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.